ஏப்பா ஆத்துல திதி கொடுக்கணும். ஆமா, இங்க வருது. என்ன பரவாயில்லையே, ஏதோ புல்லு கிடக்குது, எடுத்து நாம மாட்டிக்குவோம். பரவாயில்லையே.
சரி, பூணூலை கழட்டி வரப்பிலே நாம் போட்டோம் அல்லவா? எங்கே பூணூலை கழட்டி போட்டா பூணூலை
அப்செட் பண்ணிட்டேனா?
அதுக்கு என்ன சொல்றது?
அப்செட் பண்ணிட்டேனா?
களவாடி விட்டா நான் அதை பத்தி பாஷை
திருடி விட்டார்.
அதான் மேடையில் அதெல்லாம் சொல்ல முடியும்.
கிராக்கி விட்டான், கிராக்கி விட்டான்.
யாரோ அபகரித்து விட்டான். நீங்க சொல்றீங்க, நான் சொன்னா யூடியூப்ல பாக்குறவங்க காரியம். சரி, பூணூல் போனால் என்ன? மந்திரத்தை சொல்லி வேற பூணூல் போட்டுக் கொள்ளலாம். இப்போ இப்போ வாதாபி சூரன் மாண்டான். தேவர்களை சிறையில் இருக்கு விடுதலை செய்தார். சரி, நாம் அக்னி ஆற்றில் இறங்கும் பொழுது 4 வேட்டை நாயில ஒரு வேட்டை நாய் பயந்து ஓடிவிட்டது. மீதி 3 நாயும் நமக்கு யுத்தத்துக்கு உதவி செய்தது.
உண்மைதான்.
இப்பொழுது மறுபடியும் நம் தாய் துர்காதேவியின் அனுக்கிரகத்தினாலே இந்த ரத்னாபுரியிலிருந்து நாம் காஞ்சி மாநகரம் செல்வோம். புறப்படுங்க.
ஏண்டி தங்கா, ஏண்டி இங்க போட கற்காரே. ஐயோ, மாங்காய் உடைஞ்சு போச்சு, தேங்காய் அழுகி போச்சு, மா பூ வாடி போச்சு, வேட்டை நாய் வந்து போச்சு.
ஐயோ, உடஞ்சு போச்சு, அழுகி போச்சு, வாடி போச்சு, வேட்டை நாய் வந்து போச்சு.
ஐயோ அம்மா, நான் என்ன செய்வேன்? ஐயோ அம்மா, நான் என்ன செய்வேன்?
ஐயோ,
இருக்கக்கூடாதே.
ஏண்டி ஏண்டி பூவை
ஏய்
டேய்
எடுக்காதீங்க, தாலி அறுக்காதீங்க. நான் சொல்வதை கேளுங்க.
ஏய்,
வெற்றியோடு வருவார்கள்.
ஜாதி இருக்க கூடாது, தாலியா இருக்கணும்,
செத்துட்டாரு. தாலி இறங்குடா.
எதுக்கு
தாலியா இருக்கணும்.
ஏய், கணவர் செத்து விட்டாரு.
எதுக்குடியா இருக்கிறீங்க?
எதுக்கு தெரியுமா? மாங்காய் உடைஞ்சு போச்சு, தேங்காய்
மாங்காய் உடைந்து விட்டது,
தேங்காய் அழுகி போச்சு,
அழுகி போச்சு,
தேங்காய் அழுகி விட்டது,
பூ வாடி போச்சு,
பூ வாடி போச்சு,
மல்லிகைப்பூ வாடி விட்டது,
வேட்டை நாய் எதிர வந்து போச்சு.
வேட்டை நாய் வந்து போச்சு.
வேப்பநாய் வந்து விட்டது.
ஆமாண்டி, தாலி யாரு?
இது எல்லா சகனங்கள் வந்தாலும் இந்த காமாட்சி அம்மன் அணையாமல் எரிகின்றது அல்லவா?
ஏய், அதெல்லாம் கிடையாது.
நீங்கள் அனைவரும் உங்களுடைய மாங்கல்யத்தை அவிழ்த்து போட்டால் என்னுடைய மாங்கல்யத்தை அறுக்க முடியாது, முடியாது,
யாரு? அரடி அரடி
ஆரடி
வேண்டாம், முடியாது, முடியாது.
அரடி.
ஆரடி ஆரடி.
முடியாது. அத்தா, நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா சகுன தலைகள்,
யாரு தாலி
ஆமா
மாங்காய் உடைந்துவிடும், தேங்காய் அழுகிவிடும், வேட்டநாய் திரும்பி வந்துவிடும், மல்லிகைப்பூ வாடிவிடும் என்று.
ஆமா,
இது அனைத்தும் நடந்தது. காமாட்சி அம்மன் திருவிளக்கு மட்டும் அணையாமல் இருந்தது சுவாமி.
அதனால
அனைவரும் மாங்கல்யத்தை அறுத்து கீழே போட்டு விட்டார்கள்.
அடி பாவிகளா,
அப்பா, என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறார் இவர்கள்?
உங்க ஆம்படியான் உயிரோடு இருக்கும் போதே நீங்க
ஐயோ ஐயோ, என்னங்க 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 நீங்க
என்னங்க என்னங்க என்னங்க?
என்னங்க தாலி எடுத்துக்கங்க.
ஏய் மத்து மத்து
ஒன்னும் இல்ல குடும்பங்க. என்னங்க
ஏய்,
தந்தையே,
எப்பொழுது உங்கள் மனைவிமார்கள் தாலி அறுத்து மறுதாலி கட்டினாங்களோ இனிமே நம்ம குடும்பம் ஒன்னா இருக்காது. நான் அந்த நாட்டையே பிரிச்சிடுறேன். 4 பங்கா பிரிச்சிடுறேன்டா, 5 பங்கா பிரிக்கிறேன்.
தந்தையே,
எனக்கு ஒரு பங்கு, 4 பிள்ளைகளுக்கும் 4 பங்கு.
4 பங்கு.
நீங்க 4 பேரும் உங்க பொண்டாட்டிங்க தாலிய அறுத்துட்டாளுங்க, திருப்பி கட்டிக்கினாளுங்க.
பாத்தியாடி பாத்தியாடி பாத்தியாடி.
அதனால உங்க ஜாதியில எல்லாம் மறுதாலி கட்டிக்குவாங்க. என் ஜாதி, என் பொண்டாட்டி, என் மனைவி மந்திர மாலை மட்டும் தாலி அறுக்கல. அதனால சிறு வயதிலே விதவையானாலும் சரி, எனக்கு பிறகு வரக்கூடியவர்கள்லாம் இந்த தாலிய ஒரு முறை அறுத்தா அறுத்ததுதான். கல்யாணம் பண்ண அன்னைக்கு தாலி அறுத்தாலும் சாவர வரைக்கும் மறுதாலி கட்ட மாட்டோம். நீங்க எத்தனை இந்த நாட்டை 4ஆக பிரித்தோம், 5ஆக பிரித்தோம். ஒரு பங்கை நான் எடுத்துக்கொண்டேன். அடுத்த காஞ்சி மாநகரத்தை நான் எடுத்துக் கொள்கிறேன். புரிகிறதா?
புரிகின்றது தந்தையே.
ஆமா, ஏன்னா நான் தான் நாயகனாக படையை நடத்தினேன்.
உண்மைதான்.
அதனால சென்னை, காஞ்சிபுரம், இந்த தொண்டை மண்டலம் முழுக்க நாயக்கர் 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 என்று எம்மை சொல்லுவார்கள்.
வாழ்க.
அடுத்தபடியா கண்டவுடன் அதாவது கவுண்டு கல்லை வீசி எறிந்தான் இன்னொரு புள்ள.
அவன் பேரு நீலகண்டன். கவுண்டு கல்லை வீசி எறிந்து அசுரனை கொன்றதால் அவனுக்கு கவுண்டன்.
வாழ்க வாழ்க
கவுண்டன். அவனுக்கு அவன் திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருப்பான். அந்த இருக்கிற இடம் பூரா அவனுக்கு சொந்தம். அடுத்தபடியா படையை ஆட்சி செய்து கொண்டு போனாய் அல்லவா, உனக்கு படையாட்சி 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 அப்படின்னு ஒரு பேர்.
வாழ்க வாழ்க வாழ்க
அடுத்தபடியா சம்மட்டி கொண்டு கடைசி புள்ளாட்சா இல்லையா, அது வடலூருக்கு அந்த பக்கம் சம்மட்டியார்.
வாழ்க வாழ்க.
சம்மட்டியார். அந்த வாதாபி சூரனை மீனாக போனான். மீனாக போனவனை வலை வீசி பிடித்தான் அல்லவா, அவனுக்கு என்ன பெயர் தெரியுமா? மீனவப்பள்ளி.
வாழ்க.
அவன் நம்ம ஜாதியில சேர்ந்தவன் தான். இப்போ அவங்க 4 பேர் 4-5 பேருக்கு சொல்லிட்டேன். இன்னும் ஒருத்தவன் நம்ம ஜாதியில சேர்க்கக்கூடாது. அவனை
யார் அது?
அவன் தான் ஓனச்சு போனான் பாரு. ஆமா, எல்லாரு கதையிலையும் அவன் வேற ஆளுன்னுவாங்க. அவனும் நம்ம ஆளுதான். அவனுக்கு ஏன் சண்டை காலம் பூரா சண்டை போடுறான் தெரியுமா? நான் ஞாபகம் இல்லாத 4 பங்கா பங்கிட்டேன். அவனுக்கு ஒரு பங்கு நான் கொடுக்கல.
கொடுக்கல,
அந்த ஒரு பங்கு கொடுக்காததுனால கோச்சின்னு போயிட்டான்.
கோஷினம் போயிட்டான்.
என்னைக்கு அந்த பறை மேல மடித்து கொண்டு போனானோ அந்த பெயரிலேயே நமக்கெல்லாம் அடிமை வேலை செய்யணும்டா ஒருத்தவன். இந்த 4 பேருக்கும் ஒரு புள்ள அண்ணன் கூட்டாலும் ஓடி வரணும், தம்பி கூட்டாலும் ஓடி வரணும், நான் கூப்பிட்டாலும் ஓடி வந்து இட்ட வேலை செய்யணும். வகைரா பூரா எல்லாருமே ராஜா வேலை பார்த்தா உள்ள விவசாய வேலையெல்லாம் யாரு பார்க்கறது?
மற்ற வேலைகளை எதுவும் செய்ய முடியாது.
அதனால உங்களை மட்டமா சொல்லல, எல்லாருக்கும் எங்க 4 பேருக்கும் நீங்க தொண்டு வேலை செய்யணும். உங்களுக்கு நாட்டை கொடுத்துட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் இந்த வேலையெல்லாம் யார் செய்யறது?
ஏய், யார் செய்ய?
புரிகிறதா?
புரிகின்றது.
இது தப்பு கிடையாது. நீங்க எதனா பேச வேலை பண்ணு. இதுதான் வன்னிய புராணத்துல உள்ளது உள்ளபடி எல்லாம் பயந்துன்னு சொல்ல மாட்டாங்க.
ஏ,
புரிகிறதா?
புரிகின்றது.
நான் சொல்றேன். அப்படி எல்லோரும் நாம் ஒரு மக்களே. உங்களுக்கு விரோதம் எதனால வந்தது? நாடு கொடுக்கல, நம்ம அடிமை ஆக்கிட்டானே நம்ம அப்பா அப்படின்னு வந்தது.
நாடு கொடுக்காத ஒரு காரணத்தினால.
போயிட்டு வேண்டாம்.
இப்படி எல்லாம் இருக்க நமக்கு ஒரு இழிவு பேர் ஒண்ணு வந்து போச்சுடா.
ஏய்,
என்ன பேருப்பா?
5 நிமிஷம்லாம் கிடையாது. இப்போ நாங்கள் என்ன
நான் யுத்தத்துக்கு புறப்பட்ட சமயத்தில வைகுண்டம் சென்றேன்.
ஆ,
வைகுண்டத்துல நாராயண உதவி பண்ண வரேன்னு சொன்னாரே.
ஆமா.
ஏ நாராயணா, ஏ விஷ்ணுவே, ஏண்டா எழுந்து வாடான்னு. உள்ள ஆதிசேஷன் பேர்ல பள்ளி கொண்டு இருந்தான்.
ம்.
ஏ பள்ளி பையா அப்படின்னு எட்டி உதைச்ச. யார?
நாராயண.
நாராயணன். அந்த வேகத்துல அவன் என்ன எனக்கு சாபம் கொடுத்தான் தெரியுமா?
என்ன சாபம்?
ஏ உங்க ஜாதிக்கு என்னை எப்போ பள்ளி பையான்னு சொன்னியோ, பள்ளி பையான்னு இழிவான பட்டம் கிடைக்கும். அந்த பள்ளின்னு சொன்னா உன் வகைராவுக்கே கோபம் வரும்டான்னு சாபம் கொடுத்தான். இனிமே நம்மளை யாராகிலும் பள்ளின்னு சொன்னான்னு வச்சுக்க, அங்கே கண்டபடி
நான் எடுக்கிற போன்.
புரிகிறதா?
புரியுதப்பா.
நம்ம யாரும் பள்ளின்னு சொன்னா நமக்கு கோபம் வரணும்.
சரி.
புரிகிறதா?
ஆ.
நீ யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது. நாட்டு மக்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது. கண்ட பெண்களை கற்பழிக்க கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. நேர்மையாக வாழ வேண்டும், புறம் பேசக்கூடாது. புரிகிறதா?
புரிகிறதப்பா.
நான் காலத்துக்கு பிறகு நம்ம இனம் வன்னியர் குலம் என்றும் ஜம்பு மகாரிஷி கோத்திரம் என்றும் விளங்கி இந்த உலகமே புகழும் வண்ணம் நீங்கள் வெற்றியோடு ராஜாதி ராஜாக்களாக வாழ வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும் தந்தை.
மந்திரமாலா பசங்களை கெடுத்துக்கொண்டு இப்போ வயதாகிற வரைக்கும் நம்ம வேலை செய்ய. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலாரசிக பெருமக்களே, விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் எறையூர் கிராமம் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம். எங்கள் முத்தமிழ் நாடக மன்றம் இன்று இரவு இந்த புனித மேடையிலே நடத்திய நாடகம் வீர வன்னியர் புராணம். வீர வன்னிய புராணம் அல்லது வாதாவி இனதாவி வதை என்று சொல்லக்கூடிய இந்த நாடகம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. இந்த நாடகத்தை ஆடின பேரும் பாடின பேரும் கண்ணால் பார்த்தவர்களும் காதால் கேட்டவர்களும் சாலோக சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைய வேண்டும் என்று என் இஷ்ட.